31ஆம் டிசம்பர் 2024 முன்னறிவிப்பு. புதிய ஆண்டுக்கு முந்தைய நாள். மேஷம் ஏரிஸ், வெற்றிகளை கொண்டாடுங்கள் மற்றும் தைரியமான தீர்மானங்களை அமைக்கவும். ரிஷபம் டாரஸ், அமைதியான சிந்தனை சக்தி வாய்ந்த நோக்கங்களை வெளிக்கொணர்கிறது. மிதுனம் ஜெமினை, சமூக ஆற்றல் நாளை மகிழ்ச்சியாகவும் நினைவுபடுத்தக்கூடியதாகவும் ஆக்கும். கடகம் கன்சர், ஆண்டை நன்றியுடனும் புதுப்பிக்கப்பட்ட ஆற்றலுடனும் முடிக்கவும். சிம்மம் லியோ, ஒளிருங்கள். இரவு உங்கள் காந்தமான இருப்பத்திற்கு சொந்தமானது. கன்னி விர்கோ, உங்கள் கனவுகளை செயல்படுத்த படிமுறைகளாக அமைக்கவும். துலாம் லிப்ரா, உங்கள் கொண்டாட்டங்கள் மற்றும் திட்டங்களைச் சுற்றி சமநிலை உள்ளது. விருச்சிகம் சோர்பியோ, உங்கள் தீவிரம் அடுத்த ஆண்டுக்கான உற்சாகத்தை தூண்டும். தனுசு சஜிடாரியஸ், நேர்மறையான எண்ணங்கள் உங்கள் எதிர்கால ஆசைகளை ஊக்குவிக்கின்றன. மகரம் கப்ரிகோர்ன், சாதனைகளை சிந்தித்து அடுத்த அத்தியாயத்திற்கு திட்டமிடுங்கள். கும்பம் அக்வாரியஸ், 2025க்கான பார்வை வடிவமைக்கின்றது. மீனம் பைசீஸ், மகிழ்ச்சியும் நேர்மறையும் புது வருடத்தை தொடங்குங்கள். Subscribe to AI Tech Reels for more videos like this.